இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
பிரியமான இறை உறவுகளே, அன்னை மரியாளின் அன்பு பக்தர்களே, இன்றைய மறையுறை சிந்தனைக்கு தோற்றம் மாற வேஷம் போடாதே என்று தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, டிரான்ஸ்பிகரேஷன், உருமாற்றம், தோற்ற மாற்றம். தஷ்ணுவா என்ற எபிரேய வார்த்தைக்கு தோற்ற மாற்றம், உருமாற்றம் என்பது பொருள். டிரான்ஸ்பிகராஷியா என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து டிரான்ஸ்பிகரேஷன் என்ற ஆங்கில வார்த்தை பிறக்கிறது. டிரான்ஸ்பிகரேஷன் என்றால் தோற்ற மாற்றம், உருமாற்றம் என்பது பொருள். பிரியமானவர்களே, நாம் தியோஃபனி என்று கேள்விப்பட்டிருப்போம், எபிஃபனி என்று கேள்விப்பட்டிருப்போம். இன்றைய நாளில் விவிலிய வல்லுநர்கள் இந்த நிகழ்வை கிறிஸ்டோபனி என்கிறார்கள். ஆண்டவரின் தோற்றமாற்ற பெருவிழாவை கிறிஸ்டோபனி என்கிறார்கள். எபிஃபனி என்றால் புற இனத்தவ மூவரசர்களுக்கு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தியது. இது என்ன கிறிஸ்டோபனி? கிறிஸ்டோபனி என்றால் தன்னை முழுவதுமாக இறைமகனாக தன் சீடர்களுக்கும் சீடர் வழியாக நம் அனைவருக்கும் கடவுள் தன் ஒரே மகனை வெளிப்படுத்திய நாள். பிரியமானவர்களே, எட்டு நாளுக்கு முன்பாக நானும் ஒரு பாடலை இதே அனுபவத்தோடு எழுதி இசையமைத்து வெளியிட்டிருக்கிறேன். நான் பாட பாட நீங்கள் பாடவும். அப்பா பேசுங்க, உங்க மகனை வாழ்த்துங்க. அப்பா பேசுங்க, உங்க மகனை வாழ்த்துங்க. அப்பா பேசுங்க, உங்க மகளை வாழ்த்துங்க. பாடுங்க. அப்பா பேசுங்க, உங்க மகளை வாழ்த்துங்க. இவனே என் அன்பான மகன் என்று சொல்லி வாழ்த்துங்க. இவனே என் அன்பான மகன் என்று சொல்லி வாழ்த்துங்க. இவளே என் அன்பான மகள் என்று சொல்லி வாழ்த்துங்க. இவளே என் அன்பான மகள் என்று சொல்லி வாழ்த்துங்க. அப்பா ஏ அப்பா பாடுவோம். அப்பா ஏ அப்பா மறுரூப அனுபவம் தாருமே. பாடுவோம். மறுரூப அனுபவம் தாருமே, என்னை மனமாற்றி தூய்மையாக்குமே.
என்னை மனமாற்றி தூய்மையாக்குமே. உங்க பாடுகளை எனக்கும் சொல்லி தகுதிப்படுத்துமே. உங்க பாடுகளை எனக்கும் சொல்லி தகுதிப்படுத்துமே. என் காயங்களால் உங்கள் காயம் குணமாக்குவேன்.
என் காயங்களால் உங்கள் காயம் குணமாக்குவேன்.
பகைவரை நேசிக்கும் பிள்ளை நானாவேன். பாடுங்க. பகைவரை நேசிக்கும் பிள்ளை நானாவேன். பாகுபாடு இல்லா சமூகம் மண்ணில் கட்டிடுவேன்.
பாகுபாடு இல்லா சமூகம் மண்ணில் கட்டிடுவேன்.
அப்பா ஏ அப்பா
அப்பா என் அப்பா.
Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே மகிமை.
இயேசுவுக்கே மகிமை.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
பிரியமானவர்களே, நற்செய்தி வாசகத்திலே முதல் வசனத்தை கேட்டோம். எட்டு நாட்களுக்கு பிறகு இயேசு தம் சீடர்களை அழைத்து கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எட்டு நாட்களுக்கு முன்பாக என்ன நடந்தது அதை தியானிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நற்செய்தி வாசகத்தின் அர்த்தம் முழுமையாக நாம் அறிந்து கொள்ள முடியும். எட்டு நாட்களுக்கு முன்பாக ஏரோது இந்த இயேசுவின் அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்த்து, இவன் உண்மையிலேயே யோவான் தான், இவனுடைய தலையை நான் வெட்டினேன், இவன் மீண்டும் உயிரோடு வந்திருக்கிறான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். மற்றும் சிலர் இல்லை இல்லை இவர் எலியா என்று சொல்கிறார்கள். வேறு சிலர் இவர் உண்மையிலேயே பழைய இறைவாக்கினர்கள், முற்காலத்து இறைவாக்கினர்களுள் ஒருவர் என்று சொல்கிறார். இயேசு இதெல்லாம் பார்த்துட்டு பேதுருவை பார்த்து கேட்கிறாரு, என்னை யார் என்று மக்கள் சொல்கிறார்கள்? இதே வசனத்தை மீண்டும் சொல்லிவிட்டு நீ யார் என்று சொல்கிறாய் என்று இயேசு பேதுருவை கேட்ட பொழுது, ஆண்டவரே நீர் உண்மையிலேயே கடவுளின் மெசியா என்று சொல்கிறார். இது எதுவுமே உண்மை கிடையாது. கடவுளின் மெசியாலாம் சொல்லலை, மெசியான் தான் அவர் சொல்லியிருக்கணும். காரணம் என்னன்னா, ரோமையரின் ஆட்சியில் அங்கே உள்ள இஸ்ராயல் மக்கள் தேர்ந்து கொள்ளப்பட்ட இனம் அடிமையில் இருந்தது. இவருடைய இயேசுடைய செயல்களை பார்க்கும் பொழுது இவர் உண்மையிலேயே ஒரு அரசராக வருவார். செபெதேயுவின் மனைவி கூட என்ன செய்வாங்க, ஆண்டவரே நீ ஆட்சி உரிமை பெற்று வரும் பொழுது என் மகன்களில் ஒருவர் இடதுபுறமும் வலதுபுறமும் அமர வாய்ப்பு கொடும், ஒரு அரசாட்சியை போன்று இருக்கும், ரோமையரின் அரசை தவிடுபடியாக்கி விடுவார் என்று நினைத்தார்கள். அந்த அனுபவத்தில் தான் பேதுரு சொல்றாரு, நீர் உண்மையிலேயே மெஸ்ஸியா என்று. இது எதுவுமே உண்மை இல்லை. இந்த நற்செய்தியை இப்பொழுது நாம் தியானிப்போம். பிரியமானவர்களே, எட்டு நாளுக்கு பிறகு இயேசு தம் சீடர்களை அழைத்து கொண்டு, மூன்று சீடர்கள் இயேசுவின் நெருக்கமான சீடர்கள் என்று விவிலிய வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். காரணம், இயேசுவின் அதிசயங்கள் அற்புதங்களில் முக்கியமான நிகழ்வுகளில் இந்த மூவரும் பங்கேற்கிறார்கள். யார் அவர்கள்? பேதுரு, யோவான், யாக்கோபு. எந்தெந்த நிகழ்வுகள்? தொழுகை கூட தலைவர் யாயிரினுடைய மகள் இறந்து போய் விடுகிறார். அந்த நிகழ்விலே இந்த மூவரும் இருக்கிறார்கள். டிரான்ஸ்பிகரேஷன், உருமாற்ற தோற்றமாற்ற நிகழ்வில் கூட இன்றைய நாளில் நாம் வாசிக்க கேட்டோம். பேதுருவும் யோவானும் யாக்கோபும் அங்கே இருந்தார்கள். இயேசு கெத்செமனி தோட்டத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அங்கே குறட்டை விட்டு மூவரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். என்னோடு விழித்திருந்து ஒரு மணி நேரம் கூட உங்களால் ஜெபிக்க முடியாதா? இயேசுவின் இந்த நெருக்கமான க்ளோசர் சர்க்கிள் டிசைபிள்ஸ், நெருக்கமான சீடர்கள் இவர்கள். ஏன் இந்த மூவர் இருக்க வேண்டும்? பேதுரு உங்களுக்கும் எனக்கும் முதல் திருத்தந்தை, யாக்கோபு முதல் வேத சாட்சி, இரத்தம் சிந்தியவர் சீடர்களில். அதுக்கடுத்து யோவான் இயற்கையாக மரணம் அடைந்தவர். மற்றவர்கள்லாம் வேத சாட்சி அப்படி இப்படின்னு, இவர்தான் கடைசி ஏறக்குறைய தொண்ணூறு நூறு வயது வரை இறைவனுக்காக சான்று பகரு வாழ்ந்தவர். பிரியமானவர்களே, இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார். நம்மெல்லாம் ஜெபமாலை ஜெபிப்போம். அதுல என்ன சொல்றாங்க? இயேசு தாபோர் மலையிலே உருமாற்றம் அடைந்ததை தியானிப்போமாக. உங்களுக்கு தெரியுமா இயேசு தாபோர் மலையில தான் உருமாற்றம் அடைந்தார் என்று? அதுல ஒரு உண்மையான நிலைப்பாடு இல்லை. ஏனென்றால் இரண்டு மலைகளை குறிப்பிடுகிறார்கள். ஒன்று தாபோர் மலை, இன்னொன்று ஹெர்மோன் மலை என்று சொல்கிறார்கள். தாபோர் மலையில் கண்டிப்பாக இயேசு தோற்ற மாற்றம் அடைந்திருக்க வாய்ப்புகள் குறைவு. காரணம் என்றால் இந்த தாபோர் மலை ஏற்கனவே ரோமையரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அங்கே அவர்களுடைய அரண்மனையும் அங்கே போர் தளவாடங்களும் போர் பயிற்சிகளும் நடந்தது என்று சொல்லப்பட்டு, இந்த சூழ்நிலையில தனிமையா அமைதியா யாராவது ஜெபிக்க முடியுமா? இது ஒரு கேள்வி. இன்னொன்று, ஹெர்மோன் மலை கடல் மட்டத்திலிருந்து ஒன்பதாயிரம் அடி உயரத்தில் இருக்கிறது. ஒரு அமைதியான நிலை, தனிமையான இடத்தில் ஜெபிப்பதற்கு ஏதுவான நிலை. விவிலியத்தின் பல எடுத்துக்காட்டுகள் இந்த மலையில் நடந்திருக்கிறது. எனவே இங்குதான் இயேசு தோற்றம் மாறியிருக்க வேண்டும் வேண்டும் இங்கே தான் அப்படின்னு சான்றுகள் இல்லை. இதை ஆழமாக தியானிக்க வேண்டிய தேவை இல்லை. பிரியமானவர்களே, தோற்றம் மாறிய பொழுது, அவர் தோற்றம் மாறிய பொழுது அவருடைய முகம் ஒளிமயமாகியது, ஆடைகள் வெண்மையாய் மின்னியது என்று பார்க்கிறோம். இதே போன்ற நிகழ்வை நாம் எங்கேயாவது கண்டதுண்டா? பிரியமானவர்களே, விடுதலை பயண புத்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது இறை வசனத்திலே பார்க்கிறோம். மோசே சீனாய் மலையில் கடவுளோடு பேசிவிட்டு கீழே இறங்கி வருகிறார். ஆனால் அங்கே இருந்த இஸ்ராயேல் மக்கள் மோசேயை காண்பதற்கு அச்சப்பட்டார்கள். காரணம், அவருடைய முகம் பளிச்சென்று மின்னியது. கடவுளோடு உறவாடினார். நாற்பது நாள் இரவும் பகலும் ஜெபித்து கொண்டிருந்தார். அவருடைய முகத்தை இறைவன் மோசேக்கு வெளிப்படுத்தவில்லை, தன் பின்புறத்தை மட்டும்தான் வெளிப்படுத்தினார். அதற்கே இவ்வளவு வல்லமை. பிரியமானவர்களை, மீண்டுமாக விடுதலை பயண புத்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது இறைவசனத்திலே பார்க்கிறோம். அங்கே மோசே, ஆரோன் மற்றும் நாபோது, அபியூகு, இஸ்ராயலின் எழுபது தலைவர்கள் அதே மலையில் கூடியிருக்கும் பொழுது அந்த கடவுள் நின்ற பாதங்கள் இரத்தினக்கல்லை போன்று வேலைப்பாடு நிறைந்ததாகவும் தெல்லிய வான்வெளி போன்றும் தோன்றியது என்று அந்த கடவுளின் உருவை சொல்லுகிறார்கள். மார்க்கு நற்செய்தியாளர் கூட தனது ஒன்பதாவது அதிகாரத்தில் இதே தோற்றமாற்ற நிகழ்வை சொல்லும் பொழுது அவருடைய ஆடை எந்த சலவைக்காரனும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேர் என்று இருந்தது என்று சொல்லுகிறார். நம்ம யாராவது அது மாதிரி ஜெபம் பண்ணிட்டு மாறி இருக்கிறோமா? ஏன் தெரியுமா? அவர் கண்ணு முழிச்சு ஜெபிச்சாரு, ஆண்டவரோடு ஒரு நண்பனிடம் பேசுவது போன்று உரையாடினாரு. நம்ம கெத்செமனி தோட்டத்தில் இருக்கிற மாதிரி தான் ஏறக்குறைய பல நேரங்களில் ஆலயத்தில் இருக்கிறோம். ஆலயத்தில் இருக்கிறோம், எண்ணங்கள் அலைந்து கொண்டிருக்கிறது. ஆலயத்தில் இருக்கிறோம், உறங்கி கொண்டிருக்கிறோம். நமது தோற்றம் இன்னும் மாறவில்லையே. காரணத்தை நாம் தான் தியானிக்க வேண்டும். பிரியமானவர்களே, அவர்கள் யார் யார், எந்த நிலையில் காட்சி கொடுத்தார்கள், எதை பேசினார்கள் நமக்கு தெரியும். அவர்கள் மோசேயும் எலியாவும். ஏன் மோசேயும் எலியாவும் காட்சி கொடுக்க வேண்டும்? விவிலியத்தின் முதல் வசனத்திற்கு செல்ல வேண்டும். எட்டு நாளுக்கு முன்பாக, எட்டு நாளுக்கு முன்பாக என்ன நடந்துச்சு? அந்த சமுதாயத்திலே ஒரு குழப்படி. இவர்தான் இயேசு இறைமகன் என்று யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர் யோவான், எலியா, பழைய இறைவாக்கினருள் ஒருவர் என்று சொன்னார்கள். அத்துணை கேள்விகளுக்கும் விடை எங்கே? இங்கே யோவான், இங்கே மோசேயும் நிற்கிறார், யோவானும், அதாவது மோசேயும் நிற்கிறார், எலியாவும் நிற்கிறார், இயேசுவும் நிற்கிறார். இந்த சீடர்கள் காண வேண்டும், அவர்கள் சொன்ன அத்துணை பதிலும் உண்மை அல்ல. நான் இறைமகன், இயேசு உலகை மீட்க வந்தவர், ஒரு துன்புறும் ஊழியனாகத்தான் என்று தன்னை ஆண்டவர் மூலமாக வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். இதற்காகத்தான் அந்த இருவர் தோன்றியிருக்க வேண்டும். மோசே பத்து கட்டளையை கொடுத்தார். கட்டளைகளின் நிறைவு இயேசு கிறிஸ்து. எலியா பழைய இறைவாக்கினர், இயேசு கடைசி முழுமையான இறைவாக்கினர். இதற்காக கூட இருக்கலாம். பிரியமானவர்களே, அவர்கள் எப்படி தோன்றினார்கள்? அவர்கள் மாட்சியோடு தோன்றினார்கள். கடவுளும் கூட மாட்சியாகத்தான் இருந்தார். உரு மாற்றம், அவர் உரு மாற்றம் அடைந்த பொழுது மாட்சியோடு இருந்தார். நீங்களும் நானும் தொடக்க நூல் புத்தகத்திலே ஆதாம் ஏவாளுக்குள் படைக்கப்படும் பொழுது எந்த உடல் அமைப்பை பெற்றிருந்தோம்? விவிலியம் சொல்லுகிறது, நாம் நமது உருவிலும் சாயலிலும் படைப்போம். அது என்ன உரு? ஆதாமும் ஏவாளும் படைக்கப்பட்ட பொழுது மாட்சியின் உடலைத்தான் அணிந்திருந்தார்கள். பாவம் செய்த பொழுது அந்த மாட்சியின் உடலை இழந்து போனார்கள்.
மோசேயும் எலியாவும் இழந்த அந்த மாட்சியின் உடலை மீண்டும் பெற்றுக்கொண்டார்கள். இயேசு கூட கடலில் நடந்து வந்த பொழுது இதே மாட்சியின் உருவில் தான் இருந்தார். உயிர்த்த இயேசுவும் மகதலேன் மரியாவுக்கு காட்சி கொடுத்த பொழுது, பெண்ணே என்னை இவ்வாறு பற்றி கொள்ளாதே, காரணம் அவர் மாட்சியின் உருவில் இருந்தார். நீங்களும் நானும் அதே இயேசுவில் நம்பிக்கை கொள்ளும் பொழுது நாம் இறப்பது கிடையாது, மண்ணோடு மண்ணாக மக்குவது கிடையாது. மீண்டுமாக இதே மோசேயை போன்றும் எலியாவை போன்றும் விண்ணகத்தில் மாட்சியின் உடலோடு இயேசுவை காண்போம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இன்றைய நிலை. பிரியமானவர்களே, எதை பற்றி பேசினார்கள்? இவர் மெசியா. மெசியா என்றால் மண்ணக மெசியா அல்ல, மாறாக இவர் துன்புறும் ஊழியராக இருப்பார், இவர் பாடுபடுவார், வேதனைப்படுவார், அடக்கம் செய்யப்படுவார், மாட்சியோடு மீண்டும் உயிர்த்தெழுவார். நீங்கள் நினைத்த மெசியா நான் அல்ல, நான் ஒரு துன்புறும் ஊழியர் என்பதை வெளிப்படுத்த அவர்கள் இதைத்தான் பேசினார்கள். பிரியமானவர்களே, இவரே என் அன்பார்ந்த மைந்தர், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன், இவர் பேச்சை கேளுங்கள் என்றெல்லாம் கடவுள் பேசுவதை நாம் கேட்கிறோம். இதே நிகழ்வு திருமுழுக்கிலும் நடக்கிறது. இவரே என் அன்பார்ந்த மைந்தர் என்று அங்கே கூடியிருந்த அனைவருக்கும் வெளிப்படுத்துகிறார். நீங்களும் நானும் அதே அனுபவத்தை ஒவ்வொரு அருள் சாதனத்திலும் பெறுகிறோம். ஒரு மாற்றம், தோற்ற மாற்றம் அடைகிறோம். ஒவ்வொரு முறையும் திருமுழுக்கிலே கடவுளின் பிள்ளையாக, இயேசுவின் சகோதர சகோதரியாக மாறுகிறோம். டிரான்ஸ்ஃபர்மேஷன், டிரான்ஸ்ஃபிகரேஷன் இங்கேயும் நடக்கிறது. இன்னும் மாட்சிமிக்க டிரான்ஸ்ஃபிகரேஷன், தோற்ற மாற்றம் இன்னும் சில மணித்துளிகளில் நற்கருணையின் வடிவிலே மாறுகிறது. இதை டிரான்ஸ் சப்ஸ்டான்சியேஷன் என்று சொல்கிறார்கள். டிரான்ஸ் என்றால் மாற்றம், சப்ஸ்டன்ஸ் என்றால் அதன் இயல்பான நிலை. சாதாரண ஒரு கோதுமை அப்பம், திராட்சை பழ ரசம், இதற்குள் குருவானவர் வசீகர வார்த்தையை சொல்லும் பொழுது டிரான்ஸ் மாற்றம் அடைகிறது. சப்ஸ்டன்ஸ் கோதுமையும் திராட்சை ரசமும் அப்படியே இருக்கிறது, ஆனால் அதற்குள் கடவுளின் உடலும் இரத்தமும் ஊடுருவுகிறது, மாற்றம் அடைகிறது. இதைத்தான் டிரான்ஸ்பிகரேஷன் என்கிறோம். எத்தனை முறை இதே டிரான்ஸ்பிகரேஷனான மாட்சியின் உடலாகிய உயிர்த்த ஆண்டவருடைய உடலை பெற்றிருக்கிறோம்? கணக்கில்லை. நான் மாறியிருக்கிறேனா? மாட்சியின் தோற்றம் எனக்குள் இருந்திருக்கிறதா? தோற்ற மாற்றம் அடைய வேஷம் போடாதே.